சட்டமைய நண்பர்களுக்கு வணக்கங்கள். ரொம்ப நன்றி. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து மூன்றாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னும் மேலே மேலே போக கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் எனக்கு உதவணும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே வந்து நம்ம அப்பையிலேருந்தே திரைப்படங்களில் ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு வருவோம். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த வட்டிக்கு வந்து நம்ம யாராவது ஒருத்தவங்க காசு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க நிறையா இந்த கட்டில்கள்லாம் தூக்கி வெளியே போடுறது, வீட்டுக்குள்ளே இருக்க பொருட்களை வெளியே போடுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஆடு மாடுகளை வந்து வீட்டுக்கு ஓட்டிக்கிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இது சட்டப்படி வந்து பண்ண முடியுமா? அது மட்டும் இல்லாமல் இது வந்து எந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குன்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள், வீடியோ பிடிக்குன்றதை நம்புகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உரிமையியல் நடைமுறை சட்டத்தில் பிரிவு அறுபதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த விஷயங்களை வந்து நீதிமன்றம் ஒரு சேல் அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸிக்யூஷனுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த சட்டத்தில் இந்த பிரிவில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு சேல் அல்லது வந்து ஒரு எக்ஸிக்யூஷனுக்கு எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸு, பில்டிங்ஸு, அதுக்கப்புறம் வந்து செக்ஸு, அப்புறம் வந்து ப்ரோ நோட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டி பாண்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் ஒரு சேல் அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸிக்யூஷனுக்கு எடுத்துகிட்டு போகும். இப்போ வரைக்கும் அதுதான் போய்கிட்டு இருக்குது. எந்தெந்த விஷயங்களை வந்து நீதிமன்றம் இந்த சேலுக்கு எடுத்துகிட்டு போகாது அப்படின்னா, முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு இருக்க அந்த உடைகளை வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகக்கூடாது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கட்டில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க அந்த குக்கிங் விசில்ஸ், அதாவது வீட்டில் இருக்க அந்த சமைக்கிற ஜாமான்கள், இது மாதிரியான விஷயங்களை வந்து நீதிமன்றத்துக்கே வந்து அந்த உரிமை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப கண்டிப்பாக ஒரு தனிநபரோ ஒரு ஃபினான்ஷியரோ அல்லது யாருக்கும் அந்த உரிமை இல்லை அப்படின்றதான் வந்து நம்ம சட்டத்தில் எடுத்துக்க முடியும். அதனால் இது மாதிரியான விஷயங்கள் இந்த ஆடு மாடு வந்து ஓட்டிக்கிட்டு போகிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதை நெல்லுன்னு சொல்லி சொல்லுவோம், அதை வந்து எடுத்துகிட்டு போகிறது, அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து சேலுக்கு எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியாது. ஒரே ஒரு விஷயம் எப்படின்னா அந்த விவசாயிக்கு போதுமான ஒரு வாழ்வாதாரத்திற்கு தேவையான ஒரு பொருட்களை மட்டும் வைத்து கொண்டு மற்ற விஷயங்களை வந்து நீதிமன்றம் முடிவு பண்ணணும் அப்படின்றத இந்த சிபிசியில் பிரிவு அறுபதில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள் அல்லது அந்த விவசாயத்தை பண்ணுற அந்த வேலையாட்கள் அல்லது விவசாய பொருட்களை வந்து தக்க வச்சு பாதுகாத்து கொள்கிற அந்த குடோன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எதையுமே வந்து நீதிமன்றம் வந்து கண்டிப்பாக ஒரு சேலுக்கோ அல்லது எக்ஸிக்யூஷனுக்கோ எடுத்துகிட்டு போகாது. நீதிமன்றத்துக்கே அந்த உரிமை வந்து இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு தனிநபருக்கு கிடையாது. இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தது. உங்களோட ஆதரவு கொடுங்க. மறுபடியும் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்கள்.